என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். Sir captain Jayachitra captain sir பரிசு வழங்குவர் முன்னாள் தமிழ் கபடி குழுவின் உறுப்பினர்கள் ரூபாய் 40,000 வழங்குகிறார்கள். அதற்கு இணையான அமரர் தாளக்கரை எஸ் முருகேசன் TNSTC அவர்களின் நினைவு கோப்பை வழங்குவர் திருச்சி கோபால்சாமி அவர்கள் நடத்தினார். திருமதி ராமதிலகம் தமிழ்நாடு காவல்துறை அவர்களது சார்பாக கிருஷ்ணகுமார் அவர்கள் வழங்குவார்கள்.
எல்லாம் ஒரே கவர் ஓட்டையாக இருக்குது, வேறு கவர் மாற்றணும். இல்லைன்னா அது பைய ஒன்று இருக்குது, அந்த பையை ஏன் தூக்கிட்டு வர்றது தான் கவரில் போட்டு எடுத்து வந்துருக்குது. இந்த வெள்ளை இதுக்குள்ள ஒரு பைய வேறு இதுக்குள்ள கவர் போட்டுருந்தது. இந்த கவர்லையும் கூட போட்டு கவரில் அதான் ரெண்டு கவரையும் போட்டு இந்த கவருக்குள்ளே இந்த கவரையும் போட்டு
நான்காம் பரிசுக்குரிய கோப்பை கிருஷ்ணகுமார் அவர்கள் வழங்குகிறார்கள். கிருஷ்ணகுமார் அவர்கள். மூன்றாம் பரிசு ரூபாய் 40,000 வழங்குபவர்கள் GR Balakumaran அவர்களும் திருமதி ஜெயலட்சுமி பாண்டியராஜா அவர்களும் கே மதன் என்ற நிவாஸ் அவர்கள் வழங்குகிறார்கள்.
அப்படியே கிளம்ப வேண்டியதான். நாங்கள் ஓகே, நான் கிளம்புறதுக்குள்ளே வந்தால் கூட்டிகிட்டு போவேன். நான் வெயிட் பண்ணுறேன். ஓகே பாப்பா.
அவர்கள் சார்பாக மதன் என்கிற நிவாஸ் அவர்கள் ரூபாய் 40,000 மூன்றாம் பரிசு தொகையை வழங்குவார்கள். அதற்கிணையான அமரர் நாட்டாயன் அவர்களின் நினைவு கோப்பை வழங்குவர் புல்லட் நா குமார் அவர்கள், அன்னூர் கிளை தொழிற்சங்க முன்னேற்ற கழக செயலாளர், திமுக கிளை செயலாளர் கு சிபிராஜ் அவர்கள்
வேலை முடிஞ்சது. சார்ஜ் சார்ஜ்
சார்பாக மாமா பாஸ்கர் அவர்கள் மூன்றாம் பரிசுக்குரிய கோப்பையை வழங்குவார்கள்.
இல்லை, போய்
வெளியே விட்டு ரிஃப்ரெஷ் பண்ணி பாருங்க.
10 பேர் பார்த்துட்டு இருக்காங்க.
Sir second prize JK academy வாங்க சார். அப்படி ஓன் டீம் வாங்க, அப்படியே டீம் வாங்க சார். சார் டீம் அப்படி வாங்க.
JK academy Kerala வாங்க சார், கோச் சார் வந்தாங்க. இந்த மாபெரும் கபடி போட்டியின் இரண்டாம் பரிசு ரூபாய் 75,000 வழங்குவார் SNP Hari அவர்களும் இ சஞ்சீவ் அவர்களும் ரூபாய் 75,000 அவர்களது சார்பாக
பிளேட் அங்கே வச்சு மறந்துடாதீங்க.
டாக்டர் எம் ஜெயராணி அவர்களும் திரு கதிரேசன் அவர்களும் ரூபாய் 75,000 வழங்கியும், அதற்கு இணையான சந்திரசேகர் அறிவழகன் அவர்கள் நினைவு கோப்பை வழங்குவார் சரண்ராஜ் MA MEd அவர்கள் திமுக இளைஞர் சார்பாகவும் வழங்கியுள்ளார்கள்.
தனியாக கிடைக்கும்.
இந்த மாபெரும் கபடி போட்டியின் முத்தான முதல் பரிசாக ரூபாய் 1,00,000 தட்டி செல்லும் அணியினர் AVM Ramnad அணியினரை விழா மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். முத்தான முதல் பரிசு ரூபாய் 1,00,000 AVM Ramnad தட்டி செல்கிறார்கள். 1,00,000 பரிசு வழங்குவர் டாக்டர் எம் ஜெயராணி அவர்கள், நிறுவனர் சாரா நர்சிங் கல்லூரி, திருஞான சம்பந்த அறக்கட்டளை அவர்களும், அதற்கு இணையான அமரர் முருகன் ஆய்வாளர் அவர்கள் நினைவு கோப்பை வழங்குவர் திரு என் வேலுமணி அவர்கள், கபாடி ஆய்வாளர், பைனான்ஸ் ரியல் எஸ்டேட் தாராபுரம் அவர்களுக்கும் எங்களது விழாக்குழுவின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். சார் வாங்க, ஏவிஎம் ராம்நாடு வாங்க சார்.
ஏ வாங்கப்பா, டைம் ஆகுது. உட்காந்துக்கிட்டு பரிசு கொடுக்க வாங்க வாங்க, கஷ்டமா இருக்கா போய் பணம் வாங்குறதுக்கு?
பரிசு வாங்கிட்டு நாளைக்கு போறதுக்கு கீழே நிறைய இருக்காங்க.
டைம் ஆகுது. நீ ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் வந்து உட்காந்துடா, நான் வெள்ளிக்கிழமையே வந்துடும்.
இந்த மாபெரும் 1,00,000 முதல் பரிசு தட்டி சென்ற AVM Ramnad அணியினருக்கு எங்களது விழாக்குழுவின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொண்டு, எங்களது அழைப்பை ஏற்று மங்களூர் மற்றும் கேரளாவிலிருந்து எங்களுக்கு அணி அழைத்து வந்து மிக சிறப்பாக விளையாடி அழைத்து செல்லும் கேரளா அணியினருக்கும் மங்களூர் அணியினருக்கும் எங்களது விழாக்குழுவின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம்.
எதுக்கு அங்க வந்து இத்தனை போட்டோ எடுத்துட்டு இருக்கான்னு தெரியல. ஒரே ஒரு போட்டோ
கரெக்டா நினைச்ச மாதிரி 3:30.
உனக்கு ஓகே, நான் என்ன பண்ண போறேன்னு தெரியல. கோயம்புத்தூர் போயிட்டு மத்தியானத்துக்குள்ள ரிட்டர்ன் வந்து அப்படியே கையோட இது கிளம்பணும்.
எனக்கு 4:30க்கு போயிருவோம்ல. எத்தனை மணிக்கு போவோம்? எத்தனை மணிக்கு போவோம்?
எங்க 1.5 மணி நேரம்.
ரொம்ப சீக்கிரமா எனக்கு பஸ் இருக்காது.
கமலேஷ் வண்டியை கொண்டு வந்து புதூரில் போட சொல்லிட்டேன் வண்டியை.
ஓ அப்படியா?
போட்டு காலேஜ் போய்க்க.
அதுக்கு நம்ம வீட்லேயே கொண்டு வந்து தர சொல்லியிருக்கலாம்ல.
அது நைட்டு அவன் எங்கேயோ வெளியே போன்ட்டு
போட்டோ ஏறானா ஒரு டீம் கப்போட நிற்கிற ஒரு போட்டோ.
ஆஃப் பண்ணிட்டேன்.